நம்முடைய காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் கொடுக்கத்தக்க மனம் தேவை. தசம பாகங்கள் காணிக்கையும் கொடுக்கிற மனம் இருந்தால்தான் பெருக்கம் உண்டாகும். சிலர் காணிக்கை பெட்டியில வந்து காணிக்கைகளை தசம பாகங்களை போடுகிறார்கள், ஆனால் கொடுக்கிற மனம் இல்லை. தேவனுக்கென்று கொடுக்கத்தக்க மனப்பூர்வமான இருதயம் இல்லை. ஒரு கசப்போடு, ஒரு ஏனோ தானோ என்று தேவனுக்கு கொடுக்கத்தக்க அன்பில்லாமல் ஏதோ ஒரு கடமைக்காக கொண்டு வந்து காணிக்கையும் தசம பாகங்களையும் செலுத்துகிறதுனாலே அவர் வாழ்க்கையில பெருக்கம் இல்லாமல் இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த காணிக்கை பெட்டியின் அருகே அமர்ந்த பொழுது ஒரு ஸ்திரீ தன் ஜீவனுக்கு உண்டான இரண்டு காசுகளை கொண்டு வந்து போட்டாலே ஏன் அவளை ஆண்டவர் மெச்சு மெச்சி பேசணும்? அவளை விட பெரிய பணக்காரர்கள்லாம் கொண்டு வந்து லம்பா போட்டானுங்க. அவள் போட்ட இரண்டு காசுகள் மிகவும் சிறிய சில்லறை. அந்த சில்லறையை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா அவர் அவர் சொன்ன வார்த்தையில் அங்கதான் இருக்கு ஆழம். அவள் தன் ஜீவனுக்கு உண்டானதிலிருந்து எல்லாவற்றையும் போட்டு விட்டார். கரங்களை தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. ஏன்னா அடுத்த வேளை உணவுக்காக எனக்கு இருக்குது இதுதான், ஆனா என் தேவனை சந்திக்க வந்திருக்கிறேன், என் தேவனை நான் என்னிலும் அதிகமாக நேசிக்கிறேன். ஒருவேளை நான் பட்டினியா இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு என் தேவை ஆண்டவர் சந்திப்பார். ஆகவே என் தேவனுக்கு கொடுக்க வேண்டியதில்லை, என் தேவனை நான் நேசிக்கிறேன், என்னிலும் அதிகமாக நேசிக்கிறேன் என்று அவர் செலுத்தின அந்த காணிக்கை தான் இன்னமும் அவர் மனதில் நிற்கிறது. கரங்களை தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. ஏன் பெருக்கம் உண்டாகல? தேவனுக்கு கொடுக்கத்தக்க மனம் இல்லை. தேவனுக்கு கொடுக்கத்தக்க மனப்பூர்வமான இருதயம், காணிக்கையாக, தசம பாகமாக, நற்கிரியாக, நேரமாக, அப்படிப்பட்ட ஒரு இருதயம் நமக்கு வேண்டும்.